நேற்று குறிப்பிட்டதைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு ஜனநாயகம் இல்லாத ஒரு ஆட்சியை இருந்த ஒரு இருண்ட காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூன்று இடத்தில் தோன்றினார் அதன் பிறகு அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு இருண்ட காலகட்டத்தை தமிழகம் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் எம்ஜிஆர் என்கின்ற ஒரு அடையாளம் எப்படி இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் மக்களால் உருவாக்கப்பட்டதோ அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது தலைவர் நமது ஜனநாயகன் நமது வெற்றி தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வணக்கம் தெரிவித்து இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் கிளைச் செயலாளர்கள் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆகிய என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி என் உரையை உங்கள் முன் ஆரம்பிக்கிறேன் தலைவர் கேட்டாரு என்ன ஒரு வைப்ரேஷன் நேத்தோட இன்னைக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொன்ன இன்னைக்கு கோயம்புத்தூர் கரூர் திருப்பூர் திருப்பூர் அண்ட் நீலகிரியிலிருந்து இந்த இந்த மண்ணின் மைந்தர்களாகிய நம்மளுடைய கோயம்புத்தூர்களுடைய சகோதரர்கள் வந்திருக்காங்க மண்ணுக்கே உரிய ஒரு ஒரு வெறின்னு சொல்லலாம் அதாவது நேத்து என்ன சொன்ன இங்க இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் இது பார்த்துப்பீங்க டிவி டிபேட்ல இந்த இளைஞர்கள் வச்சுட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க தம்பிங்களா அண்ணா சொன்ன மாதிரி இந்த எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடத்தியது முப்பது வயதிற்கும் உட்பட்ட இளைஞர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் அதே போல ஒரு ஊழல் ஆட்சி எதிர்ப்பதற்கு ஒரு அடிமை ஆட்சியை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு ஒரு புரட்சி இங்கு உருவாகி கொண்டிருக்கிறது புரட்சி எப்பயுமே வந்து டக்குன்னு தெரியாது பொறுமையா அப்படியே ஸ்லோவா மக்களால எப்படி நேற்று வந்து ஏர்போர்ட் வந்து இறங்குனது ஹோட்டல் வரத்துக்குள்ள எப்படி ஒரு மக்களுடைய பயணம் வந்து அவங்கள வந்து எப்படி ஒரு ரோட் ஷோ இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கு இருந்து இந்த இடத்து இந்த காலேஜ் வரத்துக்குள்ள ரெண்டரை மணி நேரம் இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தொண்டர்கள் அல்ல மக்களுடைய செல்வாக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் மக்களுடைய செல்வாக்கு பொதுவா சொல்லுவாங்க பெரிய பெரிய கட்சிகள் பூத் லெவல் கமிட்டி மீட்டிங் நடத்துவாங்க மீட்டிங் நடத்தி கையில் ஆயிரத்தி ஐநூறுபா கவரை கொடுத்து கையில் ஒரு கோட்டரை கொடுத்து லாரியில் போட்டு பஸ்ல போட்டு அமைச்சிட்டு இருப்பாங்க அப்படி இல்லை தமிழக வெற்றி கழகம் தலைவரால் கொள்கையால் ஒரு குறிக்கோளால் மக்களுடைய எதிர்காலத்துடைய நம்பிக்கையால் உருவாக்கப்பட்டது தமிழக வெற்றி கழகம் அதனால தான் இன்றைக்கு ஒரு ரூபாய் காசு இல்லாம காலையில ஆறு மணிக்கு பஸ் பிடிச்சி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம் ஆறு மணில இருந்து ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் ஒரு இடத்துல ஒரு கட்சியுடைய ஒரு நிர்வாகி உட்கார்ந்து இருக்க முடியும்னா இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்திற்கான நாள் என்பதை நாங்கள் வலியுறுத்த கொள்கிறோம் கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபது இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் அண்ணன் சொன்ன மாதிரி ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு பிஎல்ஏ மெம்பர்ஸ் ஏம்பர்ஸ் வாக்கு சாவடி சொன்ன மாதிரி இருபத்தோரு பேர் ஒரு பஸ் ரிப்பேர்ல மாட்டிக்கிட்டாங்க ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வித் கியூஆர் கோடோட உங்களை இத்தனை நாள் வரைக்கும் கேட்டு இருந்தாங்க தமிழக வெட்டி கழுவதற்கு கட்டமைப்பு இருக்கா தோ பாருங்க ரெண்டு நாள் தமிழகம் கோயமுத்தூர்ல இருந்து கோயமுத்தூர்ல இருந்து குரல் கேட்கலையா கோயம்புத்தூர் முடங்கிடுச்சு ரெண்டு நாள் இந்த டிவியில உட்காந்து பேசிக்கிட்டு அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் பொருளை பேசிக்கிட்டு பழைய பத்திரிகையாருங்கிற போர்வையில் உட்காந்துக்கிட்டு ஐம்பது வருஷமா வயசாயிட்டு திமுக அதிமுக ஒரே அரசியல பாத்துட்டு நம்மளுடைய வலிமை தெரியாது ஒரு வரலாறு உருவாகும் பொழுது பழைய காலத்தை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க இன்றைக்கு புதிய சிந்தனை என்பதை மக்கள் தான் உருவாக்குவார்கள் பத்திரிகையாளர் பிம்பத்தில் திமுக நான் கூடிய பண்ணிக்கிறேன் ஏன் பதிவு பண்றா பேசுன மாதிரி எல்லா டிவியிலும் டிபேட் தலைவர் விஜய் அவர்களுடைய திட்டம் என்ன அவர் வந்து ரொம்ப தீவிரமா பயணிப்பாரா அவர் ஏன் மூணு நிமிஷம் பேசுறாரு மூணு நிமிஷம் பேசும் போதே கோயம்புத்தூர் வந்து இங்க வந்து முடங்கி எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் எங்க தலைவருக்கு தெரியும் எப்ப பேசணும் எங்க தலைவருக்கு தெரியும் எப்பொழுது பிரச்சாரத்தை மக்களுடைய சந்தப்பை உருவாக்கணும் எப்படி ஆட்சியை மாற்றணும் எங்களது தமிழக வெற்றி கழகத்திற்கும் எங்களுடைய தலைவருக்கும் தெரியும் நீங்கள் எங்களுக்கு பாடத்தை எழுப்பாதீர்கள் சென்னையில உக்காந்துட்டு சத்தமா கேக்கட்டும் போதும் போதும் இது போதும் சென்னையில இருக்கவங்களுக்கு இது போதும் கோட்டையில் உக்காந்து இது போதும் நண்பர்களே அதாவது நேற்று ஒன்றே ஒன்று பதிவு பண்ணேன் வகுப்பு சட்டம் வந்துச்சு வகுப்பு சட்டம் வந்த உடனே ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகம் போராடினாங்க அந்த போராட்டத்தை வந்து ஒரு மீடியா மேனேஜ்மெண்ட்டை சொல்லி ஒரு கிண்டல் பண்ணாங்க ஆனால் தமிழக வெற்றி கழகம்னால் முதல் முறையாக போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணது அதை முத அதை யாராலையும் மறுக்க முடியாது அதோடு சேர்ந்த தலைவர் கேட்டார் இதுக்கு என்ன பர்மனன்ட் சொல்யூஷன் அவர் அவர் அவ்வளவு சொல்யூஷன் என்ன முடிவு என்ன கபட நாடகமாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடியதல்ல பேசுறாங்க இல்ல இல்ல அபிஷேக் மணி சிங்கி அவர்கள் வந்து தமிழக வெற்றி கலத்துக்கு வரல நேற்று தானே அவரை வச்சு ஒரு விழா நடத்தினீங்க எங்களுக்காக அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே தமிழக வெற்றி கழகத்துக்கு சார்பாக நேரம் இல்லையா அப்படின்னு என்ன ஒரு பொய்யுரைகள் கடுமையாக அந்த பத்து நாட்கள் அந்த போராட்ட உணர்வோடு இஸ்லாமிய தோழர்கள் இந்த வகுப்பு சட்டத்தை சொத்துரிமையை பாதுகாப்பதுக்காக போராடி அதை வந்து திரு மதிப்புக்குரிய சிங்வி அவர்களுடைய வச்சு ஒரு ஆர்குமெண்ட்டில் நம்ம வந்து யாரையும் குறை சொல்லலை எங்களுடைய உண்மைத்தன்மையை நாங்கள் விளக்குறோம் ஆனால் ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம் அது தலைவர் எங்கிட்ட கேட்டார் இன்னைக்கு மதியான வகை கேட்டார் என்ன கேட்டார்னா அதாவது சிஏஏ சட்டம் வரும்பொழுது எல்லாரும் எடுத்து நின்னாங்க இஸ்லாமியர்கள் சகோதரர்களுக்காக கேரளா கவர்மெண்ட் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க கேரளா கவர்மெண்ட் பாஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா இமீடியா சுப்ரீம் கோர்ட்டில் கேரளா கவர்மெண்ட் கேஸ் ஃபைல் பண்ணாங்க சட்டத்துக்கு எதிராக இங்கே ஒரு கபட நாடகம் ஆடக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கு மாநில சட்டமன்றத்தில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க ஒத்துக்கிறோம் உங்களுடைய ரெசல்யூஷனுக்கு வரவேற்கிறோம் ஆனால் ஒன்றிய அரசால் ஏற்படுத்தக்கூடிய சட்டம் மாநிலங்களிலும் மக்களவையிலும் நிறைவேற்றிய பிறகு ஜனாதிபதியால் கையோமிட்ட பிறகு சட்டமன்றத்துடைய ரெசொலியூஷன் வந்து செல்லுபடியாகாது அழுத்தம் கொடுக்க முடியாது ஒரே தீர்வு போராட்டம் இல்லையென்றால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எங்களுடைய தலைவர் உச்ச நீதிமன்றத்தை நம்பினார் அதனாலதான் நாங்கள் இந்த வெற்றியை பெற்றோம் எங்க தலைவர் வழியில் ஒரு கேள்வி கேட்கிறேன் ஏன் தமிழக அரசு வகுப்பு சட்டத்திற்கு எதிராக இந்த கேஸ்ல ஜாயின் பண்ணல இன்றைக்கு டிபேட் நடத்துங்க தமிழக அரசு நோக்கம் என்ன தைரியம் இருந்தால் தமிழக அரசு சொல்லட்டும் ஏன் தமிழக அரசு இந்த கேஸ்ல இஸ்லாமிய தோழர்களுக்காக வகுப்பு சட்டத்திற்காக ஏன் இந்த கேஸ்ல கேஸ் ஃபைல் பண்ணல தமிழக வெற்றி கழக தான் உண்மையான எதிர்க்கட்சி எங்கள் தலைவர் தான் இன்றைக்கு உண்மையான எதிர்க்கட்சி தலைவர் பத்து மாதம் நீங்கள் ஒரு ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சி தலைவர்களை பார்ப்பீர்கள் எங்கள் தலைவர் மூலியமாக உங்களுடைய கபட நாடகத்தை எங்கள் தலைவர் தோல் காட்டுவார் இந்த கேள்விக்கு இன்னைக்கு தமிழக அரசுக்கு பதில் சொல்ல ஈவினிங் டிவியில பார்ப்போம் நமக்கே அரசியல் கத்து கொடுக்குறாங்க அது நம்ம தலைவர் கிட்ட யாரு கிட்ட அண்ணன் சொன்ன மாதிரி லியோ லியோ வந்துட்டார்ல ஏன் வரல ஏன் வரல இந்த கோயம்புத்தூர் ரெண்டு நாள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கல்ல ஆ பார்த்துக்கோங்க இன்னும் தமிழகம் முழுவதும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க காவல்துறைக்கு ஒன்னே ஒன்று தான் தயவு செய்து பாதுகாப்பை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க மக்கள் பாதுகாப்பு எங்கள் தலைவரோட பாதுகாப்பு நாங்கள் பார்த்துக்குவோம் மக்கள் பாதுகாப்புக்கு எங்கள் தலைவர் வரும்பொழுது மக்கள் பாதுகாப்புக்கு தமிழக அரசுதான் காரணம் என்பதை நாங்கள் இப்பொழுது பதிவு செய்கிறோம் ஏதோ ஒரு தவறு நடந்தால் உங்களுடைய சூழ்ச்சிகள் மூலம் எங்களுக்கு எங்களுக்கு கெட்ட பேரை நீங்க உருவாக்க முடியாது அதை நாங்க இப்ப பதிவு பண்ணிக்கிறோம் எங்க தலைவருடைய பாதுகாப்பை எங்களுக்கு உறுதிப்படுத்த தெரியும் அப்புறம் பிஎல்ஏ மெம்பர்ஸ்க்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் நம்மளுடைய வாக்குச்சாவடி மூவலர்களுக்கு அதாவது நம்மளுடைய சக்தி நம்ம உணரணும் அதாவது கட்சி ரீதியா ஜெனரல் செக்ரட்டரி அதுக்கப்புறம் பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க ஆனா இதோட அதிகமான சக்தியான ஒரு பவர் யார்கிட்ட இருக்குன்னா உங்களிடம் இருக்கிறது வாக்குச்சாவடி முகவர்களிடம் இருக்கிறது அதை எப்படின்னு நான் சொல்லிடுறேன் நம்மளுடைய கட்சி தலைவர் மூலயமா நீங்க எலெக்ஷன் கவுண்ட் எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு தேர்தல் நடக்கக்கூடிய அன்னைக்கு அந்த அதுக்கப்புறம் நான் சொல்றேன் நான் நடக்கும் பொழுது கரெக்டாக வந்து ஓட்டிங் கரெக்டாக நடக்கக்கூடியதுன்னு பார்க்கக்கூடிய வலிமை உங்ககிட்ட இருக்கு கடைசி ரெண்டு மணி நேரம் யாருலயெல்லாம் ஓட்டு போல கல்ல ஓட்டு போறதுக்கு இன்னைக்கு இருக்கு ஆளுங்கட்சி ரெடி ஆயிடுவாங்க அதை பார்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு நீங்க மட்டும் அதை அப்சக்ஷன் பண்ணி இல்ல ஓட்டு வந்து தவறா போடுறாங்க அப்படின்னு நீங்க குரல் கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த மிஷினில் சீல் வைக்க முடியாது உடனடியாக தலைமையில இருந்து உங்களுக்கு சப்போர்ட் வந்துடும் அட்வொகேட் வைங்களும் சப்போர்ட் வந்துரும் ஸோ உங்களுடைய உறுதி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்க ஒரு மாவட்ட செயலாளரோட ஒரு தொகுதியில் ஒரு ஓட் நடந்துட்டு இருக்கும் பொழுது உங்ககிட்ட தான் அந்த வலிமை இருக்கு உங்களுடைய பேனாக்கு அந்த வலிமை இருக்கு நீங்க சைன் போடல அந்த அந்த பெட்டியில சீல் வைக்க முடியாது நம்பர் ஒன் நம்பர் டூ கவுண்டிங் அன்னைக்கு நீங்க தான் ரவுண்ட் டேபிள் உட்காந்துட்டு இருப்பீங்க எம்எல்ஏ சார்பாக தொகுதிகள் சார்பாக கட்சி சார்பாக அப்பொழுது கவுண்டிங்ல ஏமாற்றப்பட்டால் அந்த அலுவலர்களோ இல்ல அந்த கட்சியோ ஆளுங்கட்சி மூலியமோ ஏமாற்றப்பட்டால் நீங்க அப்செக்ஷன் தெரிவிச்சிங்கன்னா ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ண முடியாது ஒரு எம்எல்ஏ ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு வலிமை இருக்கிறதை நீங்க புரிஞ்சுக்கோங்க அதுதான் வாக்குச்சாவடி முகவர்களுடைய உண்மையான வலிமை அப்புறம் இப்போ ஒரு தலைவர் வந்து வழிகாட்டுதல ஒரு புக்கு கொடுப்பாரு அந்த கோவை தெற்கு கை தூக்குங்க பாப்போம் கோவை தெற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் எப்படி நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னா இதுதான் கோவை தெற்கு பழைய வரலாறு பழைய வரலாறு நம்ம வந்து உள்வாங்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் ஒவ்வொரு பூத் வைஸா உங்களுடைய தொகுதியில் எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க எவ்வளோ வாக்காளர்கள் அதில் ஆண் பெண் என்ன இளைஞர்கள் என்ன அப்படிங்கிற லிஸ்ட் நீங்கள் எடுத்துக்கலாம் நான் வந்தவொன்னே பார்த்தேன் உங்கள் கையில் போன் இல்லை அண்ணா ஒரு நோட்பேட் வச்சுட்டு ஒரு ஹேஷ்டாக் போட்டிங்க பாருங்க எல்லாரும் சேர்ந்து விஜய் சிஎம் டிவி கே ஃபார் டிஎன் இந்த பாருங்க ஒரு புக்கிலேயே நீங்கள் எழுதிட்டீங்க அது ரொம்ப பிடிச்சது வந்து என்னன்னா பை பை டிவிஎம் கே ஒரு பொண்ணு எழுதி இருந்துச்சாங்க அழகா இருந்துச்சு இந்த மாதிரிலாம் ஒரு ஹேஷ்டேக் போட்டு ஒரு கையில ஒரு புக்கை வச்சு இதுலயே ஹேஷ்டேக் போட்டீங்களே இவ்வளவுதான் அரசியல் இவங்க பார்க்குற மாதிரி எழுபது வருஷ கட்சி நூறு வருஷ கட்சி அதெல்லாம் தேவையில்லை இந்த வேலையை நம்ம செஞ்சுட்டா போதும் நெக்ஸ்ட் பேஜ் இதுல வந்து உங்களுக்கு டீட்டெயிலா வந்து இருக்கும் கோவை தெற்குத்தொகுில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று படி இரநூத்தி ஐம்பத்தி மூணு பூத்தஸ் இந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு பூத்தஸ் தான் உங்களுடைய முக்கியமான குறிக்கோள் அதில் வந்து எத்தனை எத்தனை வந்து ஓட் பேங்க் இருக்குது ஒரு பூத்துக்கு சராசரி ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு ஓட்டர்ஸ் இருப்பாங்க முந்நூறு குடும்பம் நானூறு குடும்பம் ப்ரெசன்டேஷனை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு காமிச்சிடுறேன் நெக்ஸ்ட் இதுதான் ஒரு பூத் இதை முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க ஒரு பூத்தில் செகண்ட் பூத் போங்க ஓகே ஃபர்ஸ்ட் பூத் போங்க ஆ இல்லை ஃபர்ஸ்ட் பேஜ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேஜ் நெக்ஸ்ட் பேஜ் நெக்ஸ்ட் பேஜ் தேர்ட் பேஜ் ஆ இதில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்என்எம் இரநூத்தி தொண்ணூத்தாறு ஓட்டு வாங்கியிருப்பாங்க சாரி இப்போ அந்த கட்சி இப்போ இல்லை விட்டுருங்க அடுத்த டிஎம்கே இரநூத்தி முப்பத்தேழு ஓட்டு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றுக்கான டேட்டா தரவுகள் மாவட்ட செயலர் மூலிமா உங்களுடைய ஃபோனை வந்து கொடுத்துருவோம் இதில் என்ன ஏன் இந்த பேஜோட நான் நிப்பாட்டுறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி நாலு பூத்தஸ் நம்மக்கிட்ட இருக்குது இங்கே எப்படி வந்து இன்னைக்கு ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வாக்குச்சாவடிகள் முகவர்கள் உக்காந்துட்டுருக்கோமோ அவங்களுடைய குறிக்கோள் நமக்கு என்ன இருக்குன்னா ஒரு தொகுதிக்கு ஒரு முந்நூற்றி ஒம்பது ஓட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணும் நம்மளுடைய குறிக்கோள் என்னன்னா ஒரு தொகுதி அதாவது தலைவர் பிரச்சாரம் பண்ணுவார் மக்கள்கிட்ட ரீச் ஆகிடுவார் ஆனால் நம்மளுடைய குறிக்கோள் என்ன இருக்குன்னா ஒரு தொகுதிக்கு நம்மளுடைய வாக்குச்சாவடிகள் முகவர்கள் கிட்டத்தட்ட முந்நூறுலருந்து நானூறு குடும்பம் இருக்கும் ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டு நம்ம நம்மளுடைய போராட்டம் நம்மளுடைய மக்கள் பிரச்சனை தலைவர் சொன்ன மாதிரி தான் வோட் பேங்காக கிடையாது மக்களுடைய பிரச்சனைகள் மக்களுடைய போராட்டம் மக்களோட எப்படி நம்ம வந்து ஒன்றிணைவது அப்படி ஒரு முன்னூத்தி பேரை ஒவ்வொருத்தரும் ரீச் பண்ணிட்டோம்னா இப்ப சொல்றாங்களே கூட்டணி என்ன கூட்டணி இருந்தா என்ன அதாவது ரெண்டு பெரிய நேரத்தெல்லாம் பாருங்க டிவி டிபேட்ல ரெண்டு பெரிய கூட்டணிகள் உருவாயிருச்சு அதுல அந்த திமுக காரெல்லாம் பாருங்க என்ன சொல்லுவாப்லன்னா டிவிக்கே வந்து மூணாவது மூணாவது தாங்க அப்படின்னு ஏன் தெரியுங்களா ஒரு உண்மையான தலைவரை எதிர்கொள்வதுக்கு பயம் டிவி கே டிஎம்கேன்னு வந்துடக்கூடாதான் டிவியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படி வந்துவிட்டால் என்ன ஆகும் டிஎம்கே தோத்துரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உளவியலை கிரியேட் பண்ணுறாங்க அந்த உளவியலை உழைக்க முடியும் வரலாற்றுடைய அதாவது பாஸ்ட் ப்ரெசண்ட் அண்ட் ஃபியூச்சர்னு சொல்லலாம் பாஸ்டில் ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு அதை நான் சொல்லிடுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு நம்ம சொல்கிறோமே எம்ஜிஆர்னு ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடாது அப்படின்னு சொல்றேன் அதாவது திமுக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தொண்ணூறு சதவீதம் காங்கிரஸ் பதினேழு சதவீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆண்ட கட்சி ஜனதா பார்ட்டின் ஒண்ணு இருக்கும் ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்கள் உருவாக்கிய பார்ட்டி அந்த காலத்தில் பதினாறு எம்ஜிஆர் அவர்கள் முப்பது புள்ளி நாற்பது பர்சன்டேஜ் வெறும் முப்பது பர்சன்டேஜ் நம்ம ரீச் பண்ணால் போதும் நம்ம ஆளுங்கட்சி ஆகிடுவோம் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகம் முதன்மையான கட்சி அதுக்கப்புறம்தான் திமுக அதுக்கப்புறம் தான் மித்த கூட்டணி தேசிய முற்போக்கு என்டிஏ கூட்டணி அப்போ மூன்று கூட்டணிகள் மூன்று முனைப்போட்டி ஏற்படும் பொழுது இல்லை நான்கு முனைப்போட்டிகள் ஏற்படும் பொழுது நம்ம ஒரு பூத்துக்கு முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கினா போதும் நம்ம தான் தனிப்பட்ட முறையில் ஆளுங்கட்சி அதை நாம் மறந்துடக்கூடாது முன்னூத்தி ஐம்பது ஓட்டிட்டு அறுபது அறுவ அறுபத்தி போட்டு பாருங்க ரெண்டு கோடிய நாற்பது லட்சம் ஓட்டுக்கு மேல வந்துடும் நமக்கு இது போதும் அப்ப நம்மளுடைய பணிகள் என்ன அதை விளக்கிறதுக்கு தான் தலைவர் பேசின பிறகு ஒரு பிரசன்டேஷன் இருக்கு இதை எப்படி வந்து மாநிலம் தலைவில அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி ஆறு பூத்தேசி நம்ம இணைக்க போறோம் எப்படி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு ரிசல்ட் நம்ம இந்த கொண்டு வர போறோம் தொழர்களே நமக்கு எதிராக தொலைக்காட்சியிலையும் கைபேசிலையும் நிறைய பொய் பிரச்சாரங்கள் உங்களால் வெற்றி பெற முடியுமா அவங்க பலமா இருக்கிறாங்க பண பலத்தோடு இருக்கிறாங்க அவங்க ஒரு மிகப்பெரிய மாவட்ட செயலாளர் எந்த ஊழல் பணத்தாலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறால் வெற்றி பெற முடியாது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அதுக்கு ஒரு உதாரணமே சொல்லிடுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னுடைய தேர்தலோடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன் இந்த விசி கம்யூனிஸ்ட் தோழர்களாக இருக்கான் பாருங்கள் எந்த செலவு பண்ணாமல் ஜெயித்தாங்க அதை நான் உறுதியாக சொல்கிறேன் செலவு பண்ணாமல் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியும் அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குவாங்க காசு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அவங்க மிகப்பெரிய ஆளுன்னு கிடையவே கிடையாது நம்மளுடைய தலைவருடைய பிரச்சாரம் போதும் ஒரு உண்மையான தலைவர் புதுசாக வந்துட்டாருங்கிற பிரச்சாரம் போதும் மக்கள் சந்திப்பு போதும் ஒரு ரெண்டு நாள் பேர் அதிர்வுகளை கோயம்புத்தூர் உருவாக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்க ஜனவரியில் எழுதி வச்சுக்கோங்க முதன்மை கட்சியா எடுத்த உடனே சர்வே ரிப்போர்ட்ல தலைவர் நாற்பத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட் போய் நின்று போயிட்டே இருப்பாரு நம்மளுடைய குறிக்கோள் என்னன்னா எதையும் கிடைக்காம ஒரே குறிக்கோள் ஒரே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல உசேன் போல்ட் ஒரு ட்ராக் எடுத்து எப்படி நம்ம ரேஸ்ல அடிப்போமோ பின்னாடி இருக்கிறவன் சைடில் இருக்கிறவன் முன்னாடி இருக்கிறவன் மற்றவங்களாம் எழுவத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு ஓடவே முடியாது நம்ம தலைவர் ஓட ஆரம்பித்தாரு முடிச்சிட்டு போயிட்டே இருப்பார் அந்த அளவிற்கு நமக்கு வலிமை இருக்கு அந்த வலிமையை இந்த புக்ஸ் இந்த டேட்டா கடந்த கால டேட்டா பிளஸ் அடுத்த ப்ரெசன்டேஷன் பார்த்து அடுத்த ஒரு புக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அந்த பென் பென்ட்ரைவ் இந்த பென்ட்ரைவோட காப்பீஸ் எல்லாமே மாவட்ட செல்ல மூலிமா உங்களுக்கு வந்து சேரும் அந்த பென்ட்ரைவ் மட்டும் கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கிய இருபது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிகள் கோயம்புத்தூரில் இப்போ லேட்டஸ்டாக எலக் எலெக்ஷன் கமிஷன் என்ன வாக்காளர்களை டிக்ளேர் பண்ணியிருக்காங்களோ அதோடைய ஒட்டுமொத்த தரவுகள் டேட்டா உங்களுக்கு வந்து இப்போ வந்து தலைவர் அவர்கள் எல்லா மாவட்ட செயலருக்கும் கொடுப்பார் இதோடு நம்ம ப்ரசன்டேஷனில் இப்போ சந்திப்போம் வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கும் தலைவருக்கும் என்னோடய நன்றி வணக்கம்